Madam, நவக்கிரகங்கள்ல ராகுவும் கேதுவும் ரொம்ப எல்லாருமே பார்த்து பயப்படுற கிரகங்களாக இருக்கு. ஜாதகத்துல ராகு சாதகமா இல்லைன்னா எப்படிப்பட்ட வழிபாடுகள் செய்யணும்?
ராகு கேது வந்து 9 கிரகங்களுக்குமே ஈக்குவலா அதனுடைய நல்லதும் சரி கெட்டதும் சரி. நம்ம அசுபர்கள்னு பார்த்தா கிரகங்கள் ஜாஸ்தி, சுபர்கள்னு பார்த்தா கிரகங்கள் கம்மி தான். அப்படி பார்த்தா நமக்கு வந்து சுக்கிரனும் கூட அசுப கிரகத்துல உள்ளவர் தான். ஸோ ராகு கேத்துவை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. கிரகங்களுக்கு நம்ம நவகிரகங்களுக்குமே எப்பொழுதுமே பிரீத்தின்னு சொல்றது, அவங்க திருப்திப்படுத்துற மாதிரி நம்ம செய்யணும். ஸோ ராகு கேத்துக்கு திருப்திப்படுத்துற மாதிரினா சர்ப்ப வழிபாடு தான். அதனாலதான் நம்மளுடைய ஆலயங்கள் நீங்க எங்க போனாலுமே ஒரு நாகாத்தம்மன் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஸோ கிரகங்களாக அவங்க ராகு கேத்துவாக இருக்காங்க. இதுக்கு பத்ரகாளி தான் அதிதேவதையா இருக்கா. அதனால நம்ம ராகு காலத்துல பத்ரகாளி வழிபாடு செய்யறது, யமகண்டத்துல பிள்ளையாருக்கு செய்யறது வந்து கேத்துக்கு பிரீத்தி. இது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ நீங்க வந்து டெய்லியே யமகண்டம் டைம்ல, இப்போ திங்கக்கிழமை 10:30 12 யமகண்டம் வருது. ஸோ அந்த டைம்ல கார்த்தால நம்ம போயிட்டு ஒரு விநாயகர் கோவில்ல ஒரு செதறு தேங்காய் உடைக்கிறதோ இல்லை ஒரு விளக்கேத்துறதோ கேதுவுக்கான பரிகாரமா இருக்கும். யமகண்ட காலத்தில் கேதுவுக்கும் ராகு காலத்தில் ராகு பகவானுக்கும் நம்ம வந்து ரெகுலரா போய் ஒரு விளக்கு போடுறதுன்னு வச்சிங்கனாலே ராகு கேது நம்மளை எதுவுமே பண்ணாது. சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரையிலும் மற்றும் மாலை 3:15 மணி முதல் 4:15 மணி வரையிலும், பிற்பகல் 12:09 வரையிலும் சஷ்டி, அதற்கு பின்பு சப்தமி. இன்றைய நட்சத்திரங்கள் அதிகாலை 12:09 வரையில் அனுஷம், அதற்கு மேல் கேட்டை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அதிகாலை 12:09 மணி வரையில் அஸ்வினி, அதற்கு மேல் பரணி. இன்று மேஷ ராசி அன்பர்களுக்கு சந்திரன் 8ஆம் இடத்தில் இருப்பதனால் மேஷ ராசி நேயர்களுக்கு அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். மற்றபடி இன்றைய நாள் மனதிற்கு அமைதியும் திருப்தியும் கொடுக்கும். இன்று சஷ்டி மற்றும் சப்தமி இரண்டு திதிகளும் இருப்பதனால் மிகவும் ஒரு நல்ல விசேஷமான நாள். முருகன் ஆலய வழிபாடு, முருகன் ஆலயத்தில் 7 தீபங்கள் ஏற்றி வழிபாடுகள் செய்ய திருமண தடைகள் இருப்பவர்களுக்கு அந்த தடை வந்து நிவர்த்தியாகும். மேஷராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமமாக இருப்பதனால் முருகன் ஆலயத்தில் உங்களுக்கு 7 நெய் தீபங்கள் ஏற்றி வழிபாடுகள் செய்ய சந்திரனுக்கு உண்டான தோஷ நிவர்த்தியும் பெறலாம். ரிஷபராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். 7ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் காதலர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரலாம். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பகை, பெற்றோர்களிடத்தில் பேசாமல் இருப்பது, பிள்ளைகளிடத்தில் இருந்து வந்த பகை மாறும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் இன்று உங்களுக்கு குடும்ப ஒற்றுமையை கொடுப்பார். சந்திரன் 7ஆம் இடத்தில் நீச்சம் பெற்றிருப்பது இன்று பச்சரிசி தானம் செய்து பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. மிதுன ராசி நேயர்கள், இன்று தன லாபங்கள் அதிகமாக இருக்கும். இன்றைய நாளில் இந்த பணப்புழக்கங்கள் அதிகரிக்கிறது. திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு லாபகரமான நாளாக இருக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாகவும் அமைகிறது. மனதிற்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு தங்கம் வெள்ளி வாங்குவது நல்ல ஒரு யோகத்தை தரலாம். இன்று பண பாக்கிகள் வசூல் செய்வதோ அல்லது புதிய முயற்சிகளோ உங்களுக்கு வெற்றி அடையும். பிள்ளைகளுக்கும் மனதிற்கு நிறைவான நாளாகவே அமையும். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். ராசிநாதன் சந்திரன் நீச்சம் பெற்றிருந்தாலும் இவர்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை தரக்கூடிய நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய ஒற்றுமை மற்றும் குடும்ப பகையும் தீரும். கடகராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த மனக்குறைகளும் மனபாரங்களும் குறையலாம். கடகராசி நேயர்கள் இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்திலேயும் வெற்றி அடைவார்கள். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று சூரியன் 2ஆம் இடத்தில் இருப்பது குடும்ப பகை தீரும். சுக்கிரன் மற்றும் கேதுவும் ராசியில் இருப்பது இதனால் இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் மாறும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த மன போராட்டங்களும் தீரலாம். பெற்றோர்களிடத்தில் பேசாமல் இருந்தது, பிள்ளைகளிடத்தில் பேசாமல் இருந்தது இன்று குடும்ப ஒற்றுமை ஓங்கும். வியாபாரம் மற்றும் புதிய தொழில் முயற்சிகளுக்கும் இன்றைய நாளில் உங்களுக்கு நண்பர்களின் உதவிகள் உண்டு. கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகரமான நாளாக இருக்கும். இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். உடன் பிறந்தவர்களிடத்தில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் தீரும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பல விதமான ஒரு தைரியமும் உற்சாகமும் தெம்பும் வரக்கூடிய நாளாகவும் அமைகிறது. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளுக்கு இருந்து வந்த தடைகள் மாறும். இன்று கன்னிராசி நேயர்கள் ஞாயிற்றுக்கிழமை காலை வேளையில் கோதுமை தானம் செய்யலாம். துலாம் ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகரமான நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் உங்களினுடைய ஆலோசனைகள் தேவைப்படுவதாக இருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானின் அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். பல நாடுகளில் பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த வெளிநாடு பிரயாணங்கள் மற்றும் அலுவலகத்தில் இருந்து வந்த தடைகள் நிவர்த்தியாகும். விருச்சிக ராசி நேயர்கள், சந்திரன் ராசியில் நீச்சம் பெற்றிருக்கிறார். இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு தந்தை தாயின் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து போகலாம்.
12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு சில மருத்துவ செலவுகளை கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமையான இன்று நவகிரகத்தில் சூரிய பகவானுக்கு காலை வேளையில் தீபமேற்ற நவகிரக தோஷங்கள் விலகும். விருச்சிக ராசி நேயர்கள் புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். இன்று பண விவகாரத்தில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். பல நாட்களாக இருந்து வந்த மன போராட்டங்கள் தீரும். தனுசு ராசி நேயர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் இன்றைய நாளில் திருமணம் சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் உண்டு. சந்திரன் 12ஆம் இடத்தில் இருப்பதனால் சற்று தூக்கமின்மையும் அலைச்சல்களும் இருக்கலாம். உடல் சோர்வு, மன சோர்வுக்காக இன்று ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானை வணங்குவதும் ஆதித்ய ஹிருதயம் படிப்பதும் நல்லது. மகர ராசி நேயர்கள், இன்று குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கும். திருவோணம் மற்றும் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்ப பாரங்கள் தீரக்கூடிய நாளாகவும் இருக்கும். இன்று மகர ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகலாம். உடன் பிறந்தோர்களினுடைய திருமண விவகாரங்கள் மற்றும் பணப்பட்டுவாடா, உறவினர்களினுடைய வருகை, இது அனைத்தும் உங்களுக்கு மனதிற்கு நிறைவை தரும். கும்பராசி அன்பர்கள், இன்று குடும்பத்தில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். பல நாட்களாக பேசாமல் இருந்தவர்கள் இன்று மீண்டும் வந்து பேசுவது உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரலாம். அச்சமில்லாத மனதை கொண்ட இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பல முக்கிய முடிவுகள், பொது சேவையில் இருப்பவர்களுக்கு இன்று பாராட்டுகளும் பரிசுகளும் கிடைக்கும். உங்கள் பிள்ளைகளினுடைய திருமண விவகாரங்களில் இன்று முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். உடன் பிறந்தவர்களிடத்தில் சில மன வருத்தங்கள் மற்றும் பணப்பட்டுவாடா விவகாரங்களில் சில ஏமாற்றங்களையும் பார்த்திருக்கலாம். இந்த மீனராசி அன்பர்களுக்கு இன்று மற்றவர்களால் பாராட்டுகளும் மற்றும் குடும்பத்தில் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் உயரும். இதுவரையில் இருந்து உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களிடத்தில் வருவது உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரலாம். மீனராசி நேயர்களுக்கு மன நிறைவான நாளாகவே அமையும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.